விழுப்புரத்தில் முன்னாள் அமைச்சர் ஏ. கோவிந்தசாமியின் நினைவரங்கத்தை திறந்து வைத்து முதலமைச்சர் MK STALIN பார்வையிட்டு வருகிறார். மேலும் கூடுதல் விமர்சகர் மானஸ்ராஜ் வழங்க கேட்கலாம். மானஸ்ராஜ், தற்போது முதலமைச்சர் நினைவரங்கத்தை திறந்து வைத்து பார்வையிட்டு வருகிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். அதாவது விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து அரசு நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக, கள ஆய்வு செய்வதற்காகவும், நலத்திட்ட உதவிகள் மற்றும் புதிய திட்டங்கள் அடிக்கல் நாட்டுவதற்காகவும், கட்டி முடிக்கப்பட்ட திட்டங்களை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் MK STALIN அவர்களை இன்று விழுப்புரத்துக்கு வந்திருக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று மாலை திண்டிவனம் வந்து அங்கே கள ஆய்வு மேற்கொண்ட தமிழக முதலமைச்சர் அவர்கள் இரவு வந்து விழுப்புரத்தில் அங்கே பயணியர் விடுதியில் தங்கிவிட்டு காலையில் எழுந்து பொதுமக்களை சந்தித்தார். அதாவது ரோட் ஷோ நடைபெற்றது. அந்த ரோட் ஷோவில் வந்து பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளிடம் முதலமைச்சர் அவர்கள் செல்ஃபி எடுத்துக்கொண்டு மாணவ மாணவிகளை வாழ்த்தியதை நம்மால் காண முடிகிறது. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தற்போது விழுப்புரம் மாவட்டம் வழுதரெட்டி அருகே உள்ள இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக அரசால் வந்து இங்கே கட்டி முடிக்கப்பட்டிருக்கிற முன்னாள் அமைச்சர் ஏ. கோவிந்தசாமி அவர்களின் மணிமண்டபத்தை திறந்து வைப்பதற்காகவும் 21 தியாகிகள், அதாவது அவர்களுக்கு மணிமண்டபத்தை கட்டியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 9 கோடியே 70 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட இந்த திட்டங்களை வந்து தற்போது வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் அந்த மணிமண்டபங்களை வந்து இப்போ திறந்து வைத்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே விழுப்புரத்தில் வந்து வழுதரெட்டியில் நடைபெற இந்த விழாவில் வந்து குடிநீர் வாரியம் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை சார்பாகவும் நெடுஞ்சாலைத்துறை சார்பாகவும் தாட்கோ உள்ளிட்ட 14 துறை சார்பாக 133 கோடி மதிப்பிலான ஒரு 116 புதிய திட்டங்களை மக்களுக்கு வந்து அடிக்கல் நாட்டி தற்போது வந்து அடிக்கல் நாட்டுகிறார். ரூபாய் 425 கோடி மதிப்பீட்டில் வந்து நெடுஞ்சாலைத்துறை சார்பாகவும் சார்பாகவும் நகராட்சி நிர்வாகத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு ஆதி திராவிட வசதி வாரியம் சார்பாகவும் கிட்டத்தட்ட ஒரு 5 திட்டங்களை 5 துறை சார்ந்த 231 திட்டங்களை, அதாவது அந்த திட்டப்பணிகள் முடிவுற்ற திட்டப்பணிகளை வந்து தற்போது தொடங்கி வைத்து இருக்கிறார். ரூபாய் 324 கோடியில் வந்து 35,000 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி தற்போது அவர் பேருரையாற்ற இருக்கிறார். தற்போது வந்து கட்டி முடிக்கப்பட்டிருக்கிற அந்த மணிமண்டபத்தையும், அதாவது முன்னாள் அமைச்சர் ஏ. கோவிந்தசாமி அவர்களுக்காக கட்டி முடித்திருக்கிற அந்த மணிமண்டபத்தையும் 21 போராட்ட தியாகிகளுக்காக, அதாவது இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த 21 தியாகிகளுக்காக கட்டியிருக்கிற மணிமண்டபத்தையும் தற்போது திறந்து வைத்து உரையாற்ற இருக்கிறார். நம்முடைய முதலமைச்சருடன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். வனத்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் முன்னாள் உள்ளிட்ட அமைச்சர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் அமைச்சர் மஸ்தான், அன்னியூர் சிவா, செஞ்சி மஸ்தான் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர் உடன் இருக்கிறார். செய்தித்துறை அமைச்சரும் உடன் இருக்கிறார்கள். தற்போது நம்மால் காண முடிகிறது.
மானஸ்ராஜ், தகவலுக்கு நன்றி.